அடி மாப்பிள்ளை வீடு காரில் வந்திருக்காங்கடி. நீ கொடுத்து வச்சவ. உனக்கு கார் வச்சிருக்கவன் தாண்டி புருஷனா வாரான். பொண்ணு அழைச்சிட்டு வந்தாச்சு.
பரவாயில்லடா, பொண்ணு மூக்கு மூலியமா லட்சணமா அழகா இருக்கு. நாங்களோட இம்புட்டு பணம் செலவு பண்றோமே, அதுக்கு ஏத்தாப்புல பொண்ணு அமையுமோ என்னமோ நினைச்சேன்.
வாமா முன்ன வா.
டேய் அண்ணா, அக்கா நிஜமாவே இதுல அழகா இருக்காங்கல்ல? இந்த சேலையில பார்க்கும்போது அக்கா வளர்ந்துட்டாங்கன்னு இப்பதான்டா தெரியுது.
இவதாங்க என் மூத்த பொண்ணு மல்லிகா. இவளை தான் நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க.
அதானே, போட்டோல தான் நாங்கள் பார்த்துட்டோமே.
மாடி டேபிள் அந்த காப்பி தட்டை வச்சிருமா.
பொண்ணு என்ன படிச்சிருக்காங்க?
பிகாம் முடிச்சிருக்கா. முடிச்சுவிட்டு வீட்டில் தான் இருக்கா.
ஓ சரிங்க சரிங்க.
பொண்ணுக்கு சமையல்லாம் தெரியுங்களா?
அதெல்லாம் நான் சின்ன வயசில் 8வது படிக்கும்போதே சொல்லி கொடுத்துட்டேங்க. ஏன்னா எந்த ஒரு வேலையுமே அடுத்தவங்கள பார்த்து இருக்கக்கூடாது. அடுத்தவங்க அதை செஞ்சு கொடுப்பாங்க, அடுத்தவங்க இதை செஞ்சு கொடுப்பாங்கன்னு அவங்க கையை எதிர்பார்க்கக்கூடாது. எல்லா தொழிலும் தெரிஞ்சிருக்கணும். அதனால் ஒரு வேலை விடாமல் எல்லா வேலையும் என் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அவெல்லாம் குடும்பத்தை அப்படி பார்த்துப்பா.
ஆ, சரிங்க சரிங்க.
என் பொண்ணு பெரியவங்களை பார்க்கறது வைக்கிறது என்ன, வீட்டு வேலை பார்க்கறது என்ன, குடும்பத்தை அனுசரித்து வழி நடத்துறது என்ன அப்படின்னு எல்லா வேலையும் தெரியும். 10 ரூபா கொடுத்தாலும் அதில் குடும்பம் நடத்த தெரியும். 10,000 கொடுத்தாலும் அதை வச்சு குடும்பம் நடத்த தெரியும் என் பிள்ளைக்கு. அதெல்லாம் கெட்டிக்காரியாக இருந்து பொழைப்பா.
ம் சரிங்க.
சரி, எங்க அக்காவை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை பத்தி சொல்லுங்க.
டேய் நிறைஞ்சா வாய் என்ன வாய், சபையில் 4 பேர் பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது.
அக்காவை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். மாப்பிள்ளைய பத்தி எங்களுக்கு தெரியணும்ல.
நாங்கள் பக்கத்து ஊர் தான். எங்களுக்கு எல்லாருமே பண்ணக்காரவங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள் நிறைய பண்ணையெல்லாம் வச்சுருக்கோம். சொத்து பத்துக்குன்னு நமக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. 3 தலைமுறைக்கு உக்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு சொத்து பத்து ஊறுபட்டது கிடக்குதுங்க.
சரிங்க சரிங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் பொண்ணு வேலைக்கு போகணும் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நமக்கு பண்ணை இருக்கு, பண்ணைய பாத்துக்கலாம் வச்சுக்கலாம். வீட்டை பார்க்கணும் வைக்கணும் அதெல்லாம் என் பொண்ணு பத்திரமா பாத்துப்பாங்க. மாப்பிள்ளை யாருன்னு சொல்லலைங்களே, மாப்பிள்ளைய பார்க்கணும்னு எங்களுக்கும் ஆசையா இருக்கே. ஏன்பா தெரியலையா மாப்பிள்ளைய? என்னன்னே மாப்பிள்ளைய தெரியலையான்றாங்க. வந்தது 3 பேரு. இதுல ஒருத்தர் தாத்தா மாதிரி இருக்காரு, ஒருத்தர் அப்பா மாதிரி இருக்காரு. இதுல யாரு மாப்பிள்ளை? யாருங்க?
இவன் தான் என் மூத்த பிள்ளை சங்கரு. இவனுக்கு தான் பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
அம்மா என்னம்மா?
என்னடா?
இம்மா
என்ன எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கும்போது என்னடா?
இம்மா, இவரை பார்த்தா தாத்தா மாதிரி இருக்கு. நம்ம அப்பாவோட வயசானவர் மாதிரி இருக்காரு. இவருக்கு போய் அக்காவை கட்டி கொடுக்கணும்னு இருக்க?
இங்கே பாரு, கட்டி கொடுக்கணும்னு நினச்சாலும் பணக்கார சம்பந்தம், வசதியான சம்பந்தம். அங்கே போனால் நம்ம புள்ள கண்ணீர் சிந்தணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. அழகோ வயசோ காலம் முழுக்க நம்ம தூக்கிக்கிட்டே சுமக்க முடியாது. அதை வச்சு நாக்கு கூட வலிக்க முடியாது. கம்முன்னு போ.
அம்மா, அக்கா இவர் எங்கிட்டாவது கூட்டிகிட்டு போனா அப்பா பொண்ணு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கம்மா. என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
பாரு, இப்போ எதுக்குடா குதிச்சிட்டு இருக்க? இப்போ எது குதிச்சிட்டு இருக்க? நான் தான் எல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு எல்லாமே பண்ணிட்டேன்ல. கம்முன்னு போய் உட்காரு. எனக்கு எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிஞ்சவன் மாதிரி முந்திக்கிட்டு வந்துக்கிட்டு.
அம்மா சத்தியமா சொல்றேம்மா, நான் கடுப்பாயிரம்மா. இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
இங்கே ஒரு சபையில் எல்லாரும் உட்காந்துருக்கிற நேரத்தில் எனக்கு கடுப்பேத்தாத, சரியா? போ.
அம்மா, அந்த கல்யாணத்துக்கு நான் சத்தியமா ஒத்துக்க மாட்டேம்மா. சத்தியமா நான் ஒத்துக்க மாட்டேன்.
கட்டிக்கிட்டு நீ ஏன் வள போற? உங்க அக்கா தானே. உங்க அக்காவே அமைதியா இருக்கா, உனக்கு என்ன?
ஏக்கா.
என்னடா?
என்னக்கா என்னடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? அம்மா என்ன உனக்கு வயசானவரை பார்த்து பேசிட்டு இருக்காங்க, நீ என்ன என்னடா நொன்னடான்னு இருக்க?
இங்கே பாரு, அம்மா எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக தான் இருக்கும்.
சரியா இருக்குமா? ஏக்கா தாத்தா மாதிரி இருக்கா இருக்கா?
பாரு, என் புள்ள நம்புறா, இந்த ஆத்தா எந்த முடிவு எடுத்தாலும் சரியா இருக்குன்னு. அவளே கட்டிக்கிறதுக்கு தயாரா இருக்கும்போது நீ என்ன தய தக்கன்னு குதிச்சுக்கிட்டு இருக்க? அம்மனு வாயை மூடிட்டு போய் உக்காரு.
அக்கா என்னக்கா நீ பண்ணிட்டு இருக்க? சத்தியமா எனக்கு பிடிக்கலக்கா.
பாரு, உங்க அப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஊருக்கு நான் வரும்போது வெறும் பாய், 2 தட்டு, 2 டம்ளரோட வந்தேன்டா. இன்னைக்கு இம்புட்டியும் கண்டு சம்பாரிச்சு இம்புட்டியும் சேர்த்துருக்கேன். அதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் வாயை கட்டி வயிற்ற கட்டி எனக்கு இருக்குதோ இல்லையோ 3 பிள்ளைங்க வயிறு நிறையணும்னு சொல்லி அம்புட்டு கஷ்டப்பட்டேன். என் புள்ள போகிற வீட்டில் எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்னு தான் பார்த்து பார்த்து நல்ல குடும்பமாக தேர்ந்தெடுத்திருக்கேன். அதுவும் இல்லாமல் அந்த மாப்பிள்ளைக்கு ஊறுபட்ட சொத்து கிடக்குது. அவ காலத்துக்கும் உக்காந்து திங்கலாம். ஒன்றுத்துக்கும் அடுத்தவங்க வீட்டுக்கு கையேந்திட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது.
அக்கா நீ என்னக்கா சொல்ற? அப்போ என்ன உனக்கு சம்மதமா?
டேய், அம்மா சொல்லிட்டாங்கல்ல, கம்முனு இரு.
என்னமோ பண்ணு போ.
மாப்பிள்ளை வீட்டில் வந்திருக்கும் போது முகத்தை காட்டக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். போ, இன்னைக்கு சாயங்காலம் உனக்கு இருக்கு.
என்ன சின்னவர் ரொம்ப நேரம் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாரு, என்னது?
அது ஒன்றும் இல்லைங்க, பையனுக்கு நான் மாப்பிள்ளைன்னு சொல்லலை, மாப்பிள்ளைய பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
என் பையன் சங்கரை யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
பத்திரகாளி.
அவனுக்கு இப்போதாங்க சொல்லி முடிச்சிருக்கேன், உங்களுக்கு வேற மறுபடியும் சொல்லணுங்களா?
சரி, அடுத்து நீங்க தான் சொல்லணும், பொண்ணை கொடுக்க போறவங்க.
என்ன இப்படி கேட்டுப்பிட்டீங்க? எதுவுமே வேண்டான்னு சொல்லி தானே பொண்ணு பார்க்க வந்தீங்க.
ஐயோ, நான் அதை சொல்லலைங்க. அதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்கவும் இல்லை. நம்ம வீட்டில் கிடக்கவே ஊர்பட்டது இருக்கு, அதையே கழுத்தில் காதில் மாட்ட முடியல. இதில் நீங்கள் வேற தனியாக கொடுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. பொண்ணை கட்டி கொடுக்குறோம் ஓகே. நீங்கள் பெருசாக பண்ணணும் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை சிம்பிளாக பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணத்துக்கு பெருசாக மண்டபம் பார்க்கறது, 4 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறது, ஊரே வந்து ஆணு வாயை பொளந்து பார்க்கறதெல்லாம் தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன். குடும்பத்தில் இப்போ நீங்கள் 3 பேர், நம்ம வீட்டில் இங்கே ஒரு 5 பேர், குடும்பமாக ஒரு கோயில் குளத்துக்கு போகிறோமா, அங்கே 2 மாலையை வாங்குறோமா, மாலையை மாற்றி கல்யாணத்தை முடிக்கிறோமா, முடிச்சு விட்டு வந்தால் அந்த கல்யாணத்துக்கு செலவு பண்ணுற காசை எடுத்து இவங்களுக்கு ஒரு பவுன் எடுத்து வச்சா கூட இப்போ விற்கிற விலைக்கு பவுனே வாங்க முடியாது. ஆனால் வாங்கி வச்சோம்னா வருங்காலத்துக்கு இவங்களுக்கு வாழ்க்கைக்கு எப்படி உதவியாக இருக்கும். அதனால் இந்த வெட்டி ஆடம்பரம், அந்த வெட்டி பந்தாலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
ம், சரிங்க சரிங்க.
சரிங்க சரிங்க.
அதுக்கும் கல்யாணத்துக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாக ஆடம்பரமாக பண்ணுறேன்னு நம்ம சொந்தக்கார பயலுவ கூப்பிட்றான். அவங்களாம் வந்தால் என்னை வாழ்த்திக்கிட்டா போவாங்க, வயிறு எரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டு போவாங்க. இவங்க வைக்கிற 200 ரூபாவா 20 ரூபா மொய்க்கு நம்ம அவ்வளோ பெரிய மண்டபம் பிடிச்சி அவ்வளோ பெரிய விருந்தாக்கி எதுக்கு இந்த தேவையில்லாத வெட்டி செலவு?
அதுவும் இல்லாமல் ஒரு சில இடங்கள்லாம் சொந்தக்காரனானே பந்தக்காலை ஆட்டி விட்டுட்டு போகிறவனுங்களா தான் இருக்காங்க. அப்படி ஏதாவது பண்ணி விட்டுட்டும் போவானுங்க. பெரியவங்க நம்ம இருக்கோம், நம்ம பெத்த பிள்ளைகளுக்கு நம்மளை விடவா ஊரில் உள்ளவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணிட போகிறாங்க. விடுங்க, நம்மளே பார்த்து பண்ணிடுவோம்.
<laughs> சரிங்க, அப்போ நாங்கள் சொன்னபடியே பொண்ணுக்கு 10 பவுன் போட்டுறோம். 2 லட்சம் ரூபா ரொக்கம் கொடுத்துட்றோம்.
சரிங்க சரிங்க.
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா, மாப்பிள்ளைக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேட்டுக்கலாமே.
டேய் அப்பா, பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்காயா?
பொண்ணு தங்கச்சலை மாதிரி இருக்கு. இத போய் பிடிக்கலன்னு யாராவது சொல்லுவாங்களா? அதெல்லாம் பிடிச்சிருக்கு.
எம்மாடி, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா?
ம் சரிம்மா, பிடிச்சிருக்கு.
அவ்வளோதானே, உங்களுக்கு மனசுக்கு இப்போ திருப்தியாக இருக்கா?
இப்பதாங்க மனசுக்கு நிறைவா இருக்குது. என்னடா பொண்ணு என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தோம்.
இதில் என்னங்க இருக்குது? அதெல்லாம் இந்த உலகத்தில் இவனாருக்கு இன்னாருன்னு தான் படைச்சு தான் கடவுள் அனுப்புவான். எல்லாத்துக்கும் டிசைன் டிசைன் அவன் அனுப்புவான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. நம்ம உள்ளங்கையிலே பாருங்கள், 5 விரலும் ஒரே மாதிரியாக இருக்குது. ஒன்று மேலே இருந்தால் ஒன்று கீழே இருக்கும், ஒன்று நடுவில் இருக்கும். நாலும் ஒரே லெவலில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு சோறு கூட அள்ளி நம்மளால் சாப்பிட முடியாது. ஒவ்வொன்றும் அது அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால தான் நம்மளால் எதையுமே அள்ளி சாப்பிட முடியுது.
பரவாயில்லைங்கம்மா, நீங்க வாழ்க்கைய பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க.
பின்ன இருக்காதுங்களா? குடும்பத்தை ஒவ்வொன்றையும் கடுகு சேர்க்குறாப்புல சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சேர்த்து சேர்த்து எல்லாம் பண்ணினது. அதனால் அந்த பொறுப்பு அதெல்லாம் எப்பயோ வந்துருச்சுங்க.
சரிங்க, அப்ப நீங்க சொல்ற மாதிரியே வர முகூர்த்தம் நல்லா இருக்கு. நாங்க வரும்போதே தேடி பார்த்துட்டு தான் வந்தோம். அதுலயே முடிச்சுக்குவோங்களா?
ஆ சரிங்க.
இந்தா பொண்ணுக்கு பூ வச்சு விடு.
சரி, வந்ததுலேருந்து அப்படியே பேசிக்கிட்டே இருக்கோம். காப்பி பஜ்ஜி எல்லாம் உங்களுக்காக செஞ்சது, சாப்பிடுங்க.
என் பிள்ளைக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையான்னு ஒரு வெங்காயமும் எனக்கு புரிய மாட்டேங்குது. புள்ள முகமெல்லாம் வாட்டமா கிடக்கு. எதுவும் வாயும் திறக்க முடியல. புருஷ லட்சணமா ஒரு 15 சம்பாதிச்சிருந்தா நம்ம ஏதாவது பேசலாம், நம்ம ஏதாவது ஒன்று சொல்லலாம். நமக்கு அந்த அளவுக்கு எதை எடுத்தாலும் விளங்கி தொலையல, எதுவும் சொல்லவும் முடியல. ஐயோ என் புள்ள வாழ்க்கை. அப்படின்னா நாளைக்கு குடும்பத்தோட வந்து நீங்க நம்ம பண்ண வீட்டையும் வந்து பாத்துருங்க.
அவ்வளோதானேங்க, வந்துட்டா போச்சு.
இன்னும் 2 நாள் கழிச்சு ஒரு முகூர்த்தம் இருக்கு. நாளைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அப்புறம் அப்படியே போய் துணி எடுத்துகிட்டு வந்து தைக்க கொடுத்துட்டோன்னா அதுக்கப்புறம் கல்யாணத்தை ஆரம்பிச்சிடலாம்.
ஆ சரிங்க சரிங்க, அதெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. சரி, மற்றதெல்லாம் நம்ம ஃபோனில் பேசிக்குவோம். வேலை வரியா நாளைக்கு தான் அங்கே வாரன்ட்ல.
ஓ சரிங்கம்மா, சரிங்க சரிங்க.
எம்மாடி உள்ளே போம்மா, உள்ளே போ.
என்னப்பா நீங்களுமே எதுவுமே பேசல? அம்மா அப்பாட்டுக்கு முடிவு எடுத்துட்டாங்க.
என்னை என்னடா பண்ண சொல்ற? அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் உங்க ஆத்தா எந்த முடிவு எடுத்தாலும் தாம்புடிச்ச மயிலுக்கு மூணு கால்னு நிப்பா. நம்ம சொல்றதை கேட்கவும் மாட்டா. எனக்கே அவரை பார்க்கும்போது அம்பிட்டு வருத்தமா இருக்கு. என் பிள்ளையோட நிலைமையை நினைச்சு பாரு. இன்னத்துக்கும் மண்டையில சொட்டை கண்ணாடியும் கிண்ணாடியுமா வயசானவர் மாதிரியா வயசான ஆள் மாதிரி தான் இருக்காரு. உங்க அம்மாவுக்கு இப்படி ஒரு ஆளை கட்டி வச்சிருந்தா தெரியும் வருத்தம் என்னன்னு. என் புள்ள வாழ்க்கையை பாரு. என் புள்ள எதுக்கு இதுக்கு சம்மதம் சொன்னானே எனக்கு ஒன்றும் விளங்கல. ச்சே, நம்மளாவது ஒரு நாள் பார்த்து பேசுறதோட முடியும்டா. ஆனா காலத்துக்கு இந்த குடும்பத்துல வாழ போறது உன் அக்காடா. அவன் மனசை யோசிச்சு பாரு. பெத்தவளோட சந்தோஷத்துக்காக எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போறா. என்னத்த நான் சொல்றதுன்னு எனக்கே தெரியலடா. ஏதோ அவசரப்படுறாளேன்னு தான் யோசிக்கிறேன் இருக்கு. எனக்கே அக்காவை நினைச்சா வருத்தமா இருக்கு. இதுல என்னத்த சொல்றதுன்னு சத்தியமா எனக்கு புரியலப்பா. அக்கா மனசுங்க எவ்வளவு பாடுபடுமோ தெரியல.